நினைவுகளை கட்டுப்படுத்துவது எப்படி? நற்பண்புடையவைகள் எவைகளோ, போற்றுதல் உடையவைகள் எவைகளோ அவைகளையே மனதில் இருத்துங்கள். பிலிப்பியர் நான்கு எட்டு. நற்பண்பு உடையவைகள், போற்றுதல் உடையவைகள், இவற்றையே நாம் நினைத்து கொண்டு இருப்போம் என்றால் நம்முடைய நினைவுகள் கட்டுப்பாட்டிற்குள்ளாக வரும். நல்ல பண்புகள் உடையவைகளையே, போற்றுதல் உடையவைகளையே நினையுங்கள், அவற்றையே பேச ஆரம்பியுங்கள். வாழ்க்கை உன்னதமான சிறப்பான வாழ்க்கையாக மாறிவிடும். நினைவுகளை நாம் அடக்கவும் முடியும். அன்பின் பரம தகப்பனே, எங்கள் நினைவுகளை நாங்கள் அடக்க நல்லவைகளையே, நற்கீர்த்தி உடையவைகளையே, போற்றுதல்களுக்கு உடையவைகளையே நாங்கள் நினைக்க சிந்திக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.